ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய விஜய் டிவியில் ஒரு பெரிய புரட்சி இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எஸ், நம்மளுடைய டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் இருக்கு இல்லையா? ஸோ ஹாட் ஸ்டார் நெட்ஒர்க் வந்துட்டு நம்மளுடைய ஜியோ அவங்க நெட்ஒர்க் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்டையர் இந்த ஸ்டார் நெட்ஒர்க் இந்தியாவுடைய இது மொத்தமுமே ஜியோவுடைய கைக்கு போயாச்சு. ஸோ சேனல்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நம்ம தமிழில் வந்துட்டு ஏதாவது ஒரு சேனல் எண்ட் ஆகும் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஏதாச்சும் ஒரு கலர்ஸ் சேனலோ இல்லைன்னா ஒரு பக்கம் இந்த பக்கம் வந்துட்டு நம்முடைய ஸ்டாருடைய சேனலோ க்ளோஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. பட் நடுவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கலர்ஸ் டிவி வந்துட்டு க்ளோஸ் ஆகும்னு சொன்னாங்க. பட் இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்னன்னா கலர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகல. மேபி விஜயில் அந்த விஜய் மியூசிக் சொல்லிட்டு ஒரு இன்னொரு ஒரு சேனல் இருக்கு இல்லையா? ஸோ அது வேணா க்ளோஸ் ஆகுமே தவிர கலர்ஸ் டிவி வந்து க்ளோஸ் ஆகல. அது ஒரு பக்கம் பரல ரன் ஆகிட்டு தான் இருக்க போகுது. அதே போல் நம்மளுடைய பிளான் ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் இருக்கு இல்லையா? ஸோ அது இருக்குது, இன்னொரு பக்கம் ஜியோ சினிமா இருக்குது. இது ரெண்டுத்துல எது வரும், எந்த இது வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் வந்து ரீநேம் பண்ணி ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து லான்ச் பண்ண போறாங்க. அந்த ஜியோ சினிமா வந்துட்டு எண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ ஜியோ சினிமாவில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டையும் தூக்கிட்டு வந்து நம்முடைய அந்த ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு புதிய நெட்வொர்க், அதாவது டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் இருக்கு இல்லையா, அதில் வந்து இணைச்சிட்டு அந்த ஆப்பை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு இந்த ஆப்பை வந்து அவங்க ரெனோவேட் பண்ணி நிறைய புதிய வசதிகளோட கொண்டு வந்துட்டு நேம் மட்டும் மாறுது ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு இதில். ஸோ அந்த மாதிரி தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இன்னைக்கு நவம்பர் 13 வந்துட்டு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஜியோ சைட்லேருந்து கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ நிறைய பிளானோட தான் வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த ஜியோ சினிமாவில் இருக்கிற கண்டென்ட் ஃபுல்லாக அங்கே வருது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஹாட் ஸ்டார் வந்து ஒரு சில கண்டென்ட்லாம் ரிமூவ் ஆச்சு. முக்கியமாக சொல்கிறேன் அந்த ஹாலிவுட் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மூவிஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஜியோ சினிமாவில் வாங்கி போட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அவங்க வந்து பேக் கொண்டு வந்து இங்கே வச்சிருவாங்க. அதே போல தான் கலர் சம்பந்தமான ஏதாச்சும் சீரியல்ஸ் இருக்குது, அந்த ஒரு சில சேனல்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க சம்பந்தமான அந்த பிக் பாஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஜியோ சினிமாவில் தான் ஒரு சில பேர் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு இப்போ நம்ம ஜியோ ஸ்டார் கூட வந்து லிங்க் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக வந்து ஜியோ ஸ்டார் அமையும் அப்படிங்கிறது தான். அதே போல் ஓடிடி மூவிஸ்மே சரி, நிறைய மூவிஸ் இதுக்கப்புறம் ஜியோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சன் டிவிக்கு போட்டி அவங்களும் வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பெரிய மூவிஸாக அவங்களுமே வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பேன் இண்டியா மூவிஸ்லாம் வந்துட்டு முன்னாடியே காப்பிரைட் வாங்கிட்டு ஸோ அவங்க வந்து ஜியோ ஸ்டார்லையும் இங்கே சேனல்ஸ்லையும் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய புரட்சிகரமான விஷயங்கள் இந்த ஜியோ இந்த கூட்டணியில் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதா இந்த ஜியோ ஸ்டார் கூட்டணியில். ஸோ என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சது முக்கியமாக அந்த மூவிஸ் வந்து நிறைய வாங்குவாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் டிவியில், சாரி நம்ம தமிழில் பேசுகிறோம் அப்படின்னா விஜய் டிவியில் நிறைய கலர்ஸ் சீரியல்ஸ் உடைய ரீமேக்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் டப்பிங்குமே நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நாகினியோட டப்பிங்லாம் வந்து விஜய் கலர்ஸ்ல இருந்துச்சு இல்லையா? ஸோ அதையெல்லாம் வந்துட்டு விஜய் டிவிலையுமே நம்ம சூன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ அந்த அளவுக்கு இதை எக்ஸிக்யூட் பண்ணி விஜய்க்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது வந்ததுக்கப்புறமா அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலை நான் நாளைக்கு செப்பரேட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.